ஸோ சப்போஸ் இப்போ வந்து புது மொபைல்லாம் போகிறதா இருந்தால் ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே நெட்லேயே டீட்டெயில் இருக்கும், நெட்லேயே கான்ஃபிகரேஷன்ஸ் இருக்கும், நிறையா ரிவ்யூஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஃபியூச்சர்ஸ், உங்கள் பட்ஜெட் என்னன்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா புது மொபைல் வாங்கிடுவீங்க. இப்போ செகண்ட் ஹேண்டில் மொபைல் வாங்கினா நீங்கள் என்னெல்லாம் பார்த்து வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எங்கே போய் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் சொல்ல போகிறேன் நான். ஸோ செகண்ட் ஹேண்ட் வணக்க மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Travel Tales of R K. ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக் வாங்கினப்போ வந்து நான் உங்கள் எல்லாத்தையும் பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம iPhone விளாக்ல உங்கள் எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். உங்களுக்கு தோணலை உடனே என்னடா அப்போ பைக் வாங்கினா இப்போ iPhone வாங்குறான், யூடியூப்லேருந்து நிறையா இன்கம் வருது அப்படிலாம் நினைக்கலாம். எங்கெங்கே நம்ம வீடியோவே போகிறதில்ல, அப்புறம் எங்கிட்ட இன்கம் வரப்போகுது. ஸோ அதனால் எல்லாமே நம்ம பார்க்குற வேலையிலேருந்து சம்பாரித்து அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு கொஞ்சம் கடன்பட்டு கூட நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னுமே அதுக்கடுத்து நிறைய நம்ம சேனலுக்கு தேவையான இல்லை இல்லை எனக்கு தேவையான நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து நான் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த மாதிரியே நம்ம வந்து ஒரு iPhone vlog தான் பார்க்க போகிறோம். iPhoneஐ பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உங்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா iPhone வாங்கணுன்றது ஒரு ஆசையாக இருக்கலாம், கனவாக இருக்கலாம். iPhone வாங்குறதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கூட இருக்கலாம். ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணுன்ற கன்ஃபியூஷன் கூட இருக்கலாம். அப்படி நிறைய பேருக்கு iPhone வாங்க ஆசை இருந்து ஆனால் அதுக்கு பட்ஜெட் இல்லாமல் பேசாமல் செகண்ட் ஹேண்டில் iPhone வாங்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியா கூட இருக்கலாம். அந்த ஐடியா இருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா அதில் பல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் எப்படா உனக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக நான் இந்த மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அவ்வளோ கன்ஃபியூஷன் எனக்கு. எதுக்குமே வாழ்க்கையில் இவ்வளோ குழம்புனதே கிடையாது. எக்ஸாம் படிக்கும் போது கூட இவ்வளோ நான் கன்ஃபியூஸ் ஆனது கிடையாது. பட் இந்த iPhone வாங்குறதுக்குள்ள வந்து பார்த்தோன்னா ரெண்டு வாரமாக மண்டே பிச்சுக்கிட்டாச்சு. காரணம் வேண்டாம், இதில் ஒன்று அமௌண்ட் பார்த்தோம்னா நமக்கு அதில் இருக்க ஃபியூச்சர்ஸ் பார்க்க முடியாது, ஃபியூச்சர்ஸ் பார்த்தா அதில் இருக்க அமௌண்ட் பார்க்க முடியாது. ஸோ அப்போ எதடா வாங்கலாம், எப்படி தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மண்டே பிச்சு அட் லாஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு மொபைல் வாங்கியிருக்கோங்க. ஆனால் நான் வாங்க போக நினச்ச ஒரு மொபைல் வேறு, அங்கே போய் நான் வாங்கினது வேறு. ஸோ கடைசி வரையுமே வந்து பார்த்தோன்னா ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜில் போய் தான் கடைசியாக வந்து நான் ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன மொபைல் வாங்கினேன்னு. நான் வாங்கினது வந்து iPhone fourteen வாங்கியிருக்கேன் நான். ஆக்சுவலாக நான் வாங்க நினச்சது என்னன்னா iPhone thirteen Pro Max தான் நான் வாங்க நினச்சது. பட் நான் வாங்கினது வந்து பார்த்தோன்னா iPhone fourteen. But நான் iPhone thirteen Pro Max வந்து செகண்ட் ஹேண்டில், அதாவது ரீயூஸ்டு ஃபோன் இல்லை ஓப்பன் பீஸாக வாங்கணும்னு நினச்சேன். பட் நான் வாங்கினது இப்போ வாங்கியிருக்கிறது iPhone fourteen வந்து பார்த்தோன்னா புதுசே வாங்கியாச்சு. ஸோ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத ஃபஸ்ட் நான் இந்த இதில் சொல்லிடுறேன் நான். iPhone thirteen Pro Max first எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு விளாகருக்காக, ஒரு யூடியூப் பண்ணுறோம், ஒரு விளாகிங் பண்ணுறோம், இல்லை நம்ம சினிமேட்டிக்ஸாக நிறையா வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா iPhone thirteen Pro Max வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மொபைல். நீங்கள் நிறையா ரிவ்யூஸில் பார்த்துருப்பீங்க, நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே iPhone thirteen Pro Max வச்சிருப்பாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு கேமரா இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஒயிட் லென்ஸ் இருக்கும், டெலி லென்ஸ் இருக்கும். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட்டின் Pro Max வந்து எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நானுமே ஃபஸ்ட்டு அதுதான் நினச்சேன். ஆனால் iPhone thirteen Pro Maxல என்ன ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் தான். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே தான் வந்து பார்த்தோன்னா iPhone thirteen Proவோட மேக்ஸே மேக்ஸோட ரேட்டே அவ்வளோ இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு கன்சர்ன் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதனால நம்ம என்ன பிளான் பண்ணேன்டா, iPhone thirteen Pro Max second handle நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்து iPhone thirteen Pro Max போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் கடைக்கு போனோம். கடைக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன தெரிஞ்சுன்னா iPhone thirteen Pro Maxோட அந்த செகண்ட் ஹேண்ட் ரேட்டும் iPhone ஃபோர்டீனோட எனக்கு அந்த புது மொபைல் ரேட்டுமே ஒன்றா இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன திருப்பி இங்கே ஒரு கம்பேரிசன் வருது. ஸோ இந்த ரெண்டில் நம்ம எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிசன் வரும்போது சரி போகிறது தான் போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஆண்ட்ராய்டிலேருந்து நம்ம iPhone வர்றோம். ஸோ புதுசாகவே போயிடலாம்னு சொல்லிட்டு எனக்கு கிட்டத்தட்ட iPhone thirteen pro max second ஹேண்டோட ரேட்டுக்கும் iPhone ஃபோர்டீனோட புது ஹேண்டு அந்த புது மொபைலுக்கும் எனக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நான் வந்து iPhone fourteen புது மொபைல் எடுத்துட்டேன். இதுவரை உங்ககிட்ட காட்டாமே பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த iPhone ஃபோர்டீனுக்கும் தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஃபோக்கஸில் இருக்கா? Focus, okay. So இந்த iPhone ஃபோர்டீனுக்கும் தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, iPhone ஃபோர்டீனில் வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன மாதிரி அதில் வந்து பார்த்தோன்னா அல்ட்ரா ஒயிட் லென்ஸ் இருக்கும், டெலி லென்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா அந்த இது கிடையாது. அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் iPhone தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸோட டிஸ்பிளே சைஸ் பெருசு. இதில் வந்து பார்த்தோன்னா டிஸ்பிளே சைஸ் வந்து ரொம்ப கம்மி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அதில் பேட்டரியோட லைஃப் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. பட் என்ன பேட்டரி லைஃப்னு எனக்கு தெரியல. பட் இதில் வந்து பார்த்தோன்னா அதோட கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வேறு என்ன வந்து பார்த்தோன்னா iPhone தேர்ட்டின் ப்ரோவில் வந்து ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவுமே பெருசாக இல்லை. கேமராவோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேயுமே வந்து ஒன்றா தான் இருக்குது. மற்றபடி அந்த அல்ட்ரா ஒய்டையும் டெலியையும் தவிர மற்றபடி எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஸோ இதில் என்ன iPhone தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸோட ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, iPhone தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸில் சினிமாட்டிக் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்கும். அந்த மோடில் வந்து பார்த்தோன்னா ஃபோர் கே வந்து நம்ம ஷூட் பண்ண முடியாது. பட் இந்த iPhone ஃபோர்டீனில் வந்து பார்த்தோன்னா நம்ம சினிமாட்டிக் மோடில் ஃபோர் கேல twenty four frame per second வரையும் நம்மளால் வந்து பார்த்தோன்னா இந்த ஃபோனில் யூஸ் பண்ண முடியும். ஸோ அது ஒன்று வந்து பார்த்தோன்னா இதில் ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்தோன்னா என்னோட கேமரா இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த சோனி கேமரா வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபோர் கே கேமரா. நம்ம கோப்ரோ நம்ம ஷூட் பண்ணாலுமே ஃபோர் கேல ஷூட் பண்ணுவோம். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு iPhone உம் வந்து பார்த்தோன்னா அதே ஃபோர் கே அந்த ஸ்பெக்ஸ்லேயே கிடச்சிச்சின்னா நம்மளோட அடுத்தடுத்து வர விளாக்ஸ், ட்ராவல் விளாக்ஸ்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், ஃபோர் கேல ஷூட் பண்ண முடியும். ஸோ நான் சப்போஸ் தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ் வாங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக என்னால் வந்து பார்த்தோன்னா அதை ஃபோர் கேல ஷூட் பண்ணியிருக்க முடியாது. அதில் ஃபோர் கே கிடையாது. அதனால ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா iPhone fourteen சூஸ் பண்ணதுக்கான காரணம். அது போக இன்னொரு மெயினான ரீசன் என்னன்னா, iPhone தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸோட டிஸ்பிளே சைஸ் நான் பெருசு முன்னாடி சொல்லியிருந்தேன். அதனால அது வந்து கையில் பிடிக்கும்போது வந்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டங்க. நம்ம கைக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா செங்கக்கல்ல தூக்காலே தூக்கி அடிச்சு உடச்சிருவோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம பயங்கர ரஃப் அண்ட் டஃபாக தான் நம்ம எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவோம். பட் அதனால வந்து எனக்கு அதில் கையில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. பட் எனக்கு இந்த மொபைல் வந்து பார்த்தோன்னா எனக்கு கையில் பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஹேண்டியாக இருந்ததுனால வந்து பார்த்தோன்னா உடனே வந்து நான் இதை தூக்கிட்டேன் நான். ஸோ அதனால் வந்து iPhone fourteen தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ சப்போஸ் இப்போ வந்து புது மொபைல்லாம் போகிறதா இருந்தால் ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே நெட்லேயே டீட்டெயில் இருக்கும், நெட்லேயே கான்ஃபிகரேஷன்ஸ் இருக்கும், நிறையா ரிவ்யூஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஃபியூச்சர்ஸ், உங்கள் பட்ஜெட் என்னன்னு பார்த்து நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா புது மொபைல் வாங்கிடுவீங்க. இப்போ செகண்ட் ஹேண்டில் மொபைல் வாங்கினா நீங்கள் என்னெல்லாம் பார்த்து வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எங்கே போய் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் சொல்ல போகிறேன் நான். ஸோ செகண்ட் ஹேண்ட் மொபைல்லாம் வாங்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் இது வந்து பார்த்தோன்னா மூணு கேட்டகரி இருக்கும். செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து பார்த்தோன்னா மூணு கேட்டகரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பாக்ஸ் பீஸ்னுவாங்க. அதாவது என்ன இருக்கும்டா, நான் இப்போ மொபைல் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து பார்த்தோன்னா ஐபிஎல் இது iPhone வாரண்டி வந்து பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். பட் நான் என்ன பண்ணி ஒரு ரெண்டு மாதத்துலேயே போயிட்டு எனக்கு இந்த மொ இந்த மாடல் பிடிக்கல, நான் வேறு ஒரு மாடல் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது என்ன ஆகும்டா, இந்த மொபைல் வந்து பார்த்தோன்னா அந்த எட்டு பேலன்ஸ் இருக்க அந்த எட்டு மாதம் வாரண்டியோட போகும். ஸோ அப்போ அது என்ன பண்ணுவாங்க, ஓப்பன் பாக்ஸ் பீஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு வாரண்டியோட வரும்போது வந்து பார்த்தோன்னா அது ஒரு கேட்டகரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோன்னா ரீபரிஸ்டு ஃபோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரீபரிஸ்டு ஃபோன் என்னன்னா, ஒரு கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் மொபைலில் வாங்கி அவங்க சர்வீஸ் பண்ணி அதில் இருக்க என்ன பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே வந்து சர்வீஸ் பண்ணி திருப்பி வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து புதுசு மாதிரி சேல் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து ரீபரிஸ்டு ஃபோன் சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா செகண்ட் ஹேண்ட் மொபைல், அதாவது நான் வந்து இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மொபைல் நல்லா வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா அது வந்து நம்ம ரீயூஸ்டு இல்லை செகண்ட் ஹேண்ட் மொபைல் சொல்லி சொல்லுவோம் நம்ம. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா அந்த iphones வந்து நம்ம வந்து கேட்டகரிஸ், iphones மட்டும் இல்லை இந்த மொபைலையுமே வந்து பார்த்தோன்னா நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த iPhone வாங்குறதுக்கு நம்ம எதை பேஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, iPhoneக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி லைஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேட்டரி லைஃபை பேஸ் பண்ணி தான் அந்த iPhoneஓட ப்ரைஸும் இருக்கும், அந்த iPhoneஓட கேரண்டி வாரண்டி எல்லாமே அது இருக்கும். இந்த இந்த மொபைலே நான் காட்டுறேன் நான். வெளியே போ. செட்டிங் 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 தான் இருக்குது ஃபுல்லாக. செம்ம ஹீட்டு. ஃபேன் போடாமலாம் நம்ம ஷூட் பண்ண முடியாது, ஏசி போட்டு தான் ஷூட் பண்ணணும் போலுக்கு. எங்கே இருக்கிறதுக்கு இதில் போனீங்கன்னா செட்டிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு பேட்டரின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பேட்டரியில் வந்து பார்த்தோன்னா பேட்டரி ஹெல்த் சார்ஜுன்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஹண்ட்ரட் இருக்கும். ஹண்ட்ரடு இது வந்து புது மொபைல் அப்படின்றதுனால நமக்கு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து ஃபோக்கஸ் ஆகுதா, ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் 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 இருக்கும். இதுவே வந்து பார்த்தோன்னா நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட வந்து பேட்டரி லைஃப் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த பேட்டரி லைஃப் குறையிறத வச்சு தான் வந்து உங்களுக்கு அந்த iPhoneஓட ரேட்டே மாறும். சப்போஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே பேட்டரி லைஃப் இருந்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாலு மாதம் யூஸ் பண்ண அஞ்சு மாதம் யூஸ் பண்ண மொபைலாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ரேட் வந்து பார்த்தோன்னா அது அதிகமாக தான் இருக்கும். இதே வந்து பார்த்தா அந்த பேட்டரி லைஃப் வந்து பார்த்தோன்னா எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மாதிரி ரேட் இருக்கும். எயிட்டி ஃபைவ் கீழே போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சீப் ரேட் கிடைக்கும். இப்போ மொபைல் ஒன்றரை லட்சம் அப்படின்னீங்கன்னா எயிட்டி ஃபைவ்க்குலாம் கீழே போகும்போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தாராளமாக நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குலாம் கிடைக்கும். ஸோ அந்த பேட்டரி லைஃப்பை வச்சு தான் நீங்கள் வந்து ஒரு மொபைலோட லைஃப்பை சூஸ் பண்ண முடியும். apple பொறுத்தவரையும் ஒரு மொபைலோட லைஃப்பை சூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து மொபைல் வாங்குறதா இருந்தால் ஒரு எயிட்டி ஃபைவ் அபோவுக்கு மேலே இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். அடுத்து நீங்கள் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் பேட்டரி லைஃப் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து வாங்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வாரண்டி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் போய் வாங்க போகிற இடத்துல பாக்ஸ் பீஸாக இருந்து வாரண்டியோடு இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். அடுத்து நமக்கு அந்த வாரண்டி இருக்கா, அந்த ஆறு மாதமோ மூணு மாதமோ கேப்பில் என்ன நடந்தாலுமே நம்மளால் திருப்பி வந்து பார்த்தோன்னா அதை கிளைம் பண்ண முடியும், சர்வீஸ் பண்ணிக்க முடியும், எல்லா ஆப்ஷன் இருக்கும். வாரண்டி இல்லாமல் நீங்கள் வாங்குறதுக்கு பத்தொம்பது ரூபா போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா நாளை பின்ன ஏதோ ஒரு பஞ்சாயத்து அப்படின்னீங்கன்னா சத்தியமாக நம்மளால் அடுத்து வேறு எதுவுமே இதில் பண்ண முடியாது செகண்ட் ஹேண்ட் மொபைலை பொறுத்தவரையும். ஸோ அதனால் வந்து ஒன்று apple வாரண்டியோட இருக்க மொபைல் வாங்க, இல்லை நீங்கள் போய் வாங்குற கடையில் நம்பகத்தன்மையாக வந்து நான் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி கொடுக்குறேன், சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி கடையில் சூஸ் பண்ணி போங்க. இந்த ஆஃபர் தரேன் உங்களுக்கு, ஐபேட் தரேன், iPhone தரேன், ஐவாட்ச் தரேன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கேரண்டி வாரண்டி தர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க கடையை சூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யார் கேரண்டி வாரண்டி கொடுக்குறாங்களோ அந்த கடையெல்லாம் சூஸ் பண்ணுங்கள். மொபைலு, எலக்ட்ரானிக்ஸு, கேஜெட்ஸில் பிரச்சனை வரதெல்லாம் சகஜம்தான். பட் எந்த அளவுக்கு நாம் வந்து அந்த சேதாரத்துலேருந்து தப்பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேஃப் ஆகிக்கிறணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், எப்படி வாங்கணும்னு பார்த்தாச்சு, ஏன் வாங்கணும்னு பார்த்தாச்சு, எதுக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா iPhone அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஒரு பிராண்ட் ஆயிருச்சு, ஒரு ஐடென்டிட்டி ஆயிருச்சு, ஒரு ஐக்கான் ஆயிருச்சு. iPhone வச்சிருந்தா வந்து பார்த்தோன்னா ஒரு கெத்து அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் மத்தியிலே வந்துருச்சு. ஆனால் அந்த ஒரு பார்வை வந்து என்னை பொறுத்தவரையும் தப்புன்னு நினைக்கிறேன். இப்போ நான் iPhone வாங்கியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா நீ iPhone வாங்கிட்டு ஏன்டா இப்படி பேசுகிற, ஓவரா சீன் போடுற மாதிரிலாம் இருக்கு உங்களுக்கு நினைக்கலாம். பட் நான் ஏன் iPhone வாங்கினேன், இத்தனை நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் மொபைல் யூஸ் பண்ணல, ஆண்ட்ராய்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் ஏன் திடீர்னு iPhone மாறுறேன் அப்படின்னா, என்னோட ப்ரொஃபஷன் அப்படி. நான் வந்து இப்போ பார்த்தோன்னா ஒரு இடத்துல விளாகிங் பண்ணுறேன், ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா இப்போ நான் ஷூட் போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் ட்ராவல் தான் மோஸ்ட்லி பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் ஒரு இடத்துக்கு போகிறேன்னா அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா என்னால் நான் கேமராவை எடுத்து நான் லென்ஸை மாட்டி லைட்டிங் செட் பண்ணி நான் ஷூட் பண்ணுறதுக்குள்ளே அந்த ஒரு விஷயமே முடிஞ்சிருது. இதுவே என் கையில் ஒரு நல்ல குவாலிட்டியான மொபைல் இருந்துச்சுன்னா என்னால் வந்து பார்த்தோன்னா டக்குன்னு எடுத்து உடனே ஷூட் பண்ண முடியும். அது போக வந்து பார்த்தோன்னா நான் நிறைய மனிதர்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா உங்களோட நான் வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். பட் என்னால் என்ன பண்ணணும்னா இப்போ அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது என்னால் கேமரா எடுத்து வச்சு ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ நானே வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுவேன். நான் நிறைய இடத்துல அதனால ரெக்கார்ட் போகிறதே கிடையாது. நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், எவ்வளோ பேர் பேசியிருக்கோம், எவ்வளோ மனிதர்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம பயணத்தில் கடந்து போயிருக்காங்க. ஆனால் நான் பெருசாக வந்து யாரையுமே நம்ம வீடியோவில் காட்டினது கிடையாது. காரணம் என்னன்னா நான் ரெக்கார்ட் போடுறது கிடையாது. அதுதான் மெயின் ரீசனேவும். ஸோ அதனால வந்து இனிமேல் அந்த மாதிரி குட்டி குட்டி மொமெண்ட்ஸை கூட நம்மளால் கேப்சர் பண்ண முடியும் முடியணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தோன்னா iPhone மாறினது. மூணாவது விஷயம் என்னன்னா அந்த ஷார்ட்ஸ்ன்ற ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தோன்னா அல்காரிதம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக ஷார்ட்ஸு ரீல்ஸ் வந்து போட சொல்லி ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்குது. பட் நம்மளால் கேமரா எடுக்கிற ஃபுட்டேஜை நான் வந்து இதில் கன்வெர்ட் பண்ணும்போது குவாலிட்டி லெஸ் ஆகுது. அந்த ரேஷியோஸ் எல்லாமே மாறுறதுனால iPhone குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் எங்கள் அல்காரிதமே செட் ஆகிருக்கிறதுனால நான் வந்து iPhoneக்கு மாற வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. ஸோ இந்த தேவைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. நானும் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நானும் ஒரு vlog start பண்ண போகிறேன், நானும் ரெகுலராக வீடியோஸ் போட பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் iPhone மூவ் ஆகிறதா இருந்தால் ஓகே. ஆனால் இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன், வேலைக்கும் போகல, வீட்டில் வெட்டியாகவும் இருக்கேன், ஆனால் எனக்கு iPhone வேணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆண்ட்ராய்டு வந்து பார்த்தோன்னா இதே இதே அளவு குவாலிட்டியில் ஆண்ட்ராய்டில் வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டில் எவ்வளோ மொபைல் வந்துச்சு. சாம்சங் சீரியஸ் விட்டானுங்க, கூகுளில் வந்து பார்த்தோன்னா Google series, Google Pixel mobile வந்து பார்த்தோன்னா சூப்பராக விட்டுருக்கானுங்க, oneplus இல் இருக்குது. ஸோ நிறையா மொபைல்ஸ் இருக்குது, பட்ஜெட் கம்மியாகவும் இருக்குது, ஆனால் நல்ல குவாலிட்டியிலே இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக அதுக்கு போகலாம். iPhone வாங்கி தான் யூஸ் பண்ணணுன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நான் வந்து இந்த சாம்சங் எம் டுவெண்ட்டி ஒன் இது வந்து பார்த்தோன்னா என்ன ஸ்பெக்ஸு, இதில் என்ன குவாலிட்டி, என்ன ரேம், என்ன ரோமு, என்ன கிராஃபிக்ஸு, எனக்கு எந்த ஒரு டேஷுமே தெரியாது இதில். ஆனால் அந்த மொபைல் வந்து பார்த்தோன்னா சாம்சங் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மொபைல் தான் இந்த இந்த மொபைலு. ஸோ இந்த சாம்சங் மொபைல் வந்து பார்த்தோன்னா ஒரு நாலஞ்சு தடவை கோமாக்கு போயிட்டு வந்துட்டான். பல தடவை வந்து பார்த்தோன்னா வெள்ளத்தில் விழுந்துட்டான், ஆற்றுல விழுந்துட்டான், சேத்துல விழுந்துட்டான், புயலில் மாட்டி தப்பிச்சிருக்கான், என் கூட எல்லா மலை ஏறி இருக்கான், எல்லா மண்ணுலேயும் உருண்டு புரண்டு இருக்கான். நேற்று கூட வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து கீழே எல்லாம் விழுந்து எந்திரிச்சு வந்தான். இப்போ கொஞ்சம் சரியாயிட்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தான் அதுலேருந்து இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். சாம்பார், ரசம், மோர் இப்படி எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவன் மேலே விழுந்திருக்கு. இன்னுமே வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பல தடவை கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா இன்னுமே வந்து பார்த்தோன்னா அவன் நல்லா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கான். இப்போ நான் போட்டிருக்க கவர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அஞ்சு ஆறு வருஷத்தில் நான் மாற்றின ரெண்டாவது கவர் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு க்ரீன் கவர் தான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு ரெட் கவர் வச்சிருப்பேன். என் கூட இருக்க எல்லாருக்குமே அது மேபி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த ரெட் கவர் தான் நான் வந்து பல வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் மாற்றின ஒரே ஒரு கவர் இதுதான். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த மொபைலில் நான் எந்த ஒரு டெம்பருமே போட கிடையாது. ஆக்சுவலாக நான் வந்து இந்த மொபைல் வாங்கினதுலேருந்து நான் இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு தடவை தான் டெம்பர் மாற்றிருக்கேன். அது ரெண்டாவது தடவை கீழே விழுந்து உடஞ்சப்போ வந்து பார்த்தோன்னா அதை திருப்பி கழட்டணும் தான். இப்போ வரையும் நான் திரும்பி இதில் டெம்பர் கூட ஒட்ட கிடையாதுங்க. பட் ஸ்டில் இது வந்து ஒர்க் பண்ணுறான். எனக்கு இப்போவுமே இப்போ நான் அந்த iPhone வாங்கி நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்போ வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஷூட் பண்ணி எனக்கு அதில் கன்வீனியன்ட் இல்லாதனால இப்போ ரெண்டாவது தடவை ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ எனக்கு வந்து iPhone வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. பட் ஸ்டில் நான் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் என் சிம் இருக்குது, இதெல்லாம் எல்லாமே இருக்குது, இதில் தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ரொம்ப தைரியமாக இது இப்படி போடுறதா, இப்படி என்ன வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக ரொம்ப என்னால் வந்து யூஸ் பண்ண முடியுது இந்த மொபைலை. பட் iPhone எனக்கு அந்த அளவுக்கு இன்னுமே எனக்கு கான்ஃபிடென்ட் வரல அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். நான் சொல்கிறேன், அந்த இது வாங்கி வந்து பார்த்தோன்னா எனக்கு இவ்வளோ நாள் வரையும் வந்து பார்த்தோன்னா செலவே வச்சது கிடையாது. நான் இது கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தோன்னா ஒரு தடவை கூட நான் சர்வீஸும் கொடுத்தது கிடையாது. பட் இந்த மொபைல் நான் வாங்கி எனக்கு ரெண்டே மூணே நாளில் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்க செலவு இழுத்து விட்டா ரெண்டு நாள்லேயே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு வச்சிட்டான். ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா நம்ம iPhone வாங்கணும்னா அதுக்கு மெயின்டெனன்ஸும் தனியாக இருக்குது, அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் அதுக்கேற்ற மாதிரி கூட தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ, உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக மட்டும் நம்ம வாங்கிட்டா போதும். நான் பர்சனலாக வந்து என்னோட ஃபாலோவர்ஸ்க்காக சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் சொல்ல கிடையாது. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு வருவோம். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷனை நான் கூகுளில் தேடி ஒரு ரெண்டு வாரமோ மூணு வாரமோ அலைஞ்சு பார்த்து கடைசியாக நான் ஃபைனல் பண்ண ஒரு விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, அவங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஜஸ்ட்டு நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் இதை நான் வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஃபியோ மொபைல்ஸ்னு சொல்லிட்டு சென்னையில் ஈக்காடு தாங்கல்ல வந்து பார்த்தோன்னா அவங்க கடை இருக்குது. டி நகர்லேயும் வந்து அவங்க ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மொபைல்ஸ் அந்த கடையில் தான் போயிட்டு நான் வந்து இந்த மொபைல் வாங்கினேன். நான் அவங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா பயங்கரமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அது போக வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன மாதிரி ஷாப் வாரண்டி வந்து பார்த்தோன்னா ஆறு மாதம் வந்து இவங்க தனியாக கொடுக்குறாங்க. அது போக இவங்க கடையில் நீங்கள் மொபைல் வாங்கினீங்க அப்படின்னீங்கன்னா, ஐயோ சாரி திருப்பி ஆண்ட்ராய்டு தான் கை போகுது. அது போக இவங்க கடையில் நீங்கள் மொபைல் வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் கேஸும் அது போக டெம்பரும் வந்து பார்த்தோன்னா இவங்களே ஃப்ரீயாக ஒட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ இவங்க கடையில் போனால் நல்ல பட்ஜெட்டில் நிறைய varieties of second hand mobile வச்சிருக்காங்க. iPhone மட்டுமே கிடையாது, ஆண்ட்ராய்ட்லையுமே வந்து பார்த்தோன்னா நிறைய யூஸ்டு ஃபோன் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இவங்க கடைக்கு போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், பிடிச்சா மட்டும் வாங்குங்க. இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் நோக்கத்துலையும் எடுக்கப்பட்டது கிடையாது. ஜஸ்ட்டு நான் வாங்கின ஒரு விஷயத்தை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன் நான். அது போக வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து நான் வாங்க திருப்பி இங்கே தான் போகுது. நான் வாங்கின இந்த iPhone ரேட்டுக்கும் நெட்டில் பார்த்த ரேட்டுக்குமே பெருசாக டிஃப்ரென்ஸில் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். புது மொபைல் அப்படின்றதுனால செகண்ட் ஹேண்ட் மொபைல் போகும்போது வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல டீலிங்லேயே போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு அந்த அந்த மொபைல் வாங்கணும், இல்லை மொபைல் வாங்குறதுக்கு ஏதாவது ஐடியா பிளான் இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்களுக்கு கடையை மோஃபியா மொபைல்ஸே அணுகும். உங்களோட அட்ரஸ் வேண்டாம் நான் கீழே தர்றேன். இல்லை நான் கீழே கொடுக்கலாட்டியுமே நீங்கள் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கப்புறம் கூட நான் பின் பண்ணி வைக்கிறேன் நான் அந்த மேப்பை. அந்த கடையுமே வந்து பார்த்தோன்னா இன்டர்நெட்டில் வந்து பயங்கர ஃபேமஸான ஒரு கடை தான். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வரிசையாக நாங்கள் போன அந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து எங்கள் வரிசையாக அந்த மொபைல் வாங்க வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்கின கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மொபைல்ஸ் வந்து பார்த்தோன்னா உடனே சேல் ஆகினால நான் கண் முன்னாடியே பார்த்தோம். ஸோ அதனால் மேபி எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கையான கடையாக தான் இருக்கும். பட் எனக்கு தெரியல, நீங்கள் சப்போஸ் அந்த கடையை பற்றி தெரிஞ்சிருந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பட்டிருந்தீங்கன்னா அது தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு விஷயத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது போக வந்து நீ ஏதோ நான் டெக்னாலஜியாக iPhone review video போட போகிறேன்னு நினச்சி நீ உள்ளே வந்திருந்தா I am சோரிங்க. நான் வந்து பெரிய டெக்கிலாம் கிடையாது. ஜஸ்ட் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன், அதுக்கு எனக்கு தேவையான கேஜெட்ஸ் வாங்குறேன், அதை பற்றி நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இன்ஸ்பயர்டாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணுறேன் நான். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து நான் வந்து பார்த்தேன்னா அடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நிறையா செலவு பண்ணிகிட்டு இருக்கோம்ல, அதுக்கு ஏதாவது கொஞ்சமாவது வீடியோ போடுவாங்க. சேனல் வந்து இன்கம்காக இல்லாட்டியுமே திருப்திக்காக வந்து நான் வந்து இதில் தொடர்ந்து நான் இயங்கிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்னை இயக்கமாக வச்சிருக்கிறது இந்த ஒரு சேனல் மட்டும்தான். ஸோ அதனால் நம்மளோட வேலை என்னவாக இருந்தாலுமே நம்மளோட பயணம் வந்து Travel Tales of ஆர்கேல தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து நம்ம நிறையா ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டே டியூன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் போய் நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வந்து உங்களை சந்திக்கிறேன். நிறையா இப்போ நின்றுக்கிட்டே பேசினா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது, அதுதான். அதனால் நிறையா பேசிகிட்டே இருப்போம். ஸோ டாட்டா. திருப்பி இன்னைக்கு பத்து நிமிஷம் பேசணும்னு நினச்சோம்.